சமாதானமும் தேவனை குறித்த அறிவும் அவரோடு வைத்திருக்கிற உறவும் இந்த நாளிலும் நம் மத்தியிலே பெருகுவதாக. இந்த நாள் செய்திக்கு போவதற்கு முன்பாக நாம் ஜெபிப்போம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற எங்கள் உன்னதமான பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்நாளிலே இந்த நாளை கூட நீர் கூட்டி கொடுத்து பல எங்கள் பணிகளை செய்து பல நண்பர்களை பார்க்க பேச ஆனால் நீர் எங்களுக்கு தந்திருக்கிற ஜீவன் சுகம் பலம் அனைத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த வேளையும் நீங்க கற்றுக்கொடுங்கப்பா. நம்முடைய வேதத்தின் மகத்துவங்களை நாங்கள் பார்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆவியானவரே, நீர் கற்றுக் கொடுங்க, கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்கு அவருக்கு நாம் நன்றி சொல்ல நாம் அழைக்கப்படுறோம். எத்தனையோ நன்மைகளை நம் வாழ்வில் செய்தாரே, நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. பல நன்மை செய்த தேவனுக்கு. 1 தீமோத்தேயு 6:17 படி நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு பகிர்ந்து கொடுத்த ஜீவனுள்ள தேவன் மேல நான் நம்பிக்கை வைக்கும்படியான ஒரு பாடல், அந்த வரிகளை கொண்ட பாடல். அந்த வரியை மட்டும் பாடி மேம்படுத்தும். சகல நன்மைகளை நான் அனுபவிக்கும்படி சம்பூரணமாய் தந்தீரே. சகல நன்மைகளை நான் அனுபவிக்கும்படி சம்பூரணமாய் தந்தீரே. ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கையாய் வாழ விசுவாசம் தந்தவரே, என்னில் விசுவாசம் வைத்தவரே. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிக்கிறேன், நாள்தோறும் போற்றுகிறேன், நாள்தோறும் போற்றுகிறேன். தேவன் அருளிய சொல்லி முடிவுக்காக அவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மை தேடி வருகிறது. பற்றி கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள், கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள், பேசுகிற நானும் ஒவ்வொருவரும் இதன்படி செய்ய போகிறவர்களும் பாக்கியவான்கள். ஆகவே பாக்கியத்தை பெற்ற நாம் இந்த நாளிலும் அவருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். தொடர் போதனையாக நாம் மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 9ஆம் அதிகாரத்திலே நாம் பார்த்தவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதை குறித்து நாம் பார்த்தோம். அடுத்தது தேவன் எதற்காக இந்த உலகத்துக்கு வந்தார் என்கிற செய்திக்கான கேள்விக்கான பதிலையும் நாம் இதில் பார்க்கிறோம். பாவி பாவியாகவே வாழ வேண்டிய அவசியம் இல்லை. பாவத்தை விட்டு பரிசுத்த வாழ்க்கைக்கு உங்களை அழைக்கிறது வேதம். அதற்கு பரிகாரம் செய்திருக்கிறார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதனால சொன்னாரு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். பாவத்தின் பரிகாரம் இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம். நித்திய வாழ்வை இந்த உலகத்துக்கு கொடுக்கும்படியாக பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிற அந்த மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு நம்மை உட்படுத்தும்படியான நிலையிலே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்ததை இங்கே நாம் பார்க்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதற்காகத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பொழுது யோவான் அடுத்த 2 வசனங்களையும் நாம் தியானிக்கணும். அடுத்த 17 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 16 17 வரைக்கும் நோன்பு, அதாவது உபவாசத்தை குறித்த வார்த்தைகளை நீங்கள் காணலாம். அப்பொழுது யோவானுடைய சீஷர் அவரிடத்தில் வந்து, நாங்களும் பரிசேயரும் அநேக தரம் உபவாசிக்கிறோமே, உம்முடைய சீஷர் உபவாசியாமல் இருக்கிறது என்ன என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் துயரப்படுவார்களா? மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்பொழுது உபவாசிப்பார்கள். ஒருவனும் கோழித்துண்டை பழைய வஸ்திரத்தோடு இணைக்க மாட்டான். இணைத்தால் அதனோடு இணைந்த துண்டு வஸ்திரத்தை அதிகமாய் கிழிக்கும், பீறலும் அதிகமாகும். புது திராட்சை ரசத்தை பழந்துருத்திகளில் வைத்து வைக்கிறதும் இல்லை, வார்த்து வைக்கிறதும் இல்லை. வார்த்து வைத்தால் துருத்திகள் கிழிந்து போம், ரசமும் சிந்திப்போம், துருத்திகளும் கெட்டுப்போம். புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைப்பார்கள், அப்பொழுது இரண்டும் பத்திரப்பட்டிருக்கும் என்றான். அன்புக்குரியவர்களே, இங்கே தேவன் இந்த உலகத்திலே மனித அவதார மனிதனாக வந்து தன்னுடைய உன்னதமான திட்டத்தின் ரகசியங்களை எல்லாம் அறிவித்த வேத பகுதிகள் தான் நான் வாசிக்க கேட்டோம். மனம் திரும்பி பாவிகளை ரட்சிக்க இந்த உலகத்துக்கு வந்த தேவன், அங்கிருந்த பரிசேய பக்தி மார்க்க கூட்டங்கள் எல்லாம் என்னுடைய சீஷர்கள் உபவாசிக்கிறார்கள், நீர் ஏன் உபவாசிக்கிறதில்லை என்று கேட்க, அவர்கள் அதற்கு பதிலை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அறிவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். மணவாளன் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார். இந்த வசனத்தை கொண்டு அநேகர் என்ன பண்றாங்க, நம்ம உபவாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா மணவாளன் என் கூட தான் இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அன்றைக்கு இயேசு கிறிஸ்து கூட இருந்தார், அதனால சொன்னாரு. இன்னைக்கு ஆவிக்குரிய உலகத்துல தான் நம்ம அவரோடு கூட இருக்கிறோம், மாம்சீக பிரகாரமா கிடையாது. மாம்சீக பிரகாரமா தழும்புகளோடு பிதாவின் வலது பார்சத்துல அவர் வீற்றிருக்கிறார். அப்போ நாம் மணவாளன் மணவாட்டியை சந்திக்க ஒரு நாள் வரப்போகிறார். அன்றைக்கு தான் முகமுகமாய் சந்திக்க போகிறோம். அது வரைக்கும் ஆவியானவருடைய பரிசுத்த ஆவி, தேவனுடைய ஆவி, பரிசுத்த ஆவி, அந்த ஆவியானவருடைய ஆளுகையிலே நம்ம இன்றைக்கு வாழ்கிறோம். நாம் உபவாசிக்கலாம். உபவாசம் என்பது கட்டாயமாய அல்ல புதிய உடன்படிக்கையில்.
அழுது புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாவற்றுக்கும் பரிகாரம் செய்து முடித்தாயிற்று. அதை சத்தியத்தை அறிந்து விசுவாசித்தால் போதும், வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள். விசுவாசியாமல் எந்த ஒரு காரியமும் உங்கள் வாழ்க்கையில வெற்றி பெறாது. ஒரு காரியத்தை கூட நீங்கள் விசுவாசமாக காரியங்களை செய்து பாருங்கள், அதில் நிச்சயமாக வெற்றி இருக்கும். கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம கூடவே இருக்கிறார். ஆவி எங்கேயோ அங்க விடுதலை உண்டு. நிரந்தரமாக தங்கியிருக்கிறார். நம்மை விட்டு விலகிறதே கிடையாது. அவர் நமக்கு வரங்களை தந்து நமக்கு எல்லா விதமான வாக்குத்தத்தங்களையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரமாக மாற்றி கொடுத்திருக்கிறார். ஆகவே உன்னதமான ஒரு நிலையிலே நாம் வாழ்கிறோம் என்கிற அந்த நிலை நமக்கு ரொம்ப முக்கியம். மணவாளன் மணவாட்டி என்கிற உறவு. இந்த புதிய புதிய ஏற்பாட்டிலே புது விதமான உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா, அப்பா பிள்ளை என்கிற உறவு, எஜமான் வேலைக்காரன் நிலையை மாற்றி சிநேகிதனாக வாழ்கிற வாழ்க்கை. இனி வரப்போகிற நாட்களில் அவர் மணவாளனாக, நம்ம எல்லாரும் மணவாட்டிகளாக இருக்கிற ஒரு உறவு முறை. ரொம்ப அற்புதமா தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். நாம் இந்த உலகத்திலே துயரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நமக்கு கிறிஸ்துவாகிய வார்த்தையை தேவன் தந்திருக்கிறார். இந்த வார்த்தைக்கு விரோதமாக யாரும் எழும்ப முடியாது, துயரத்தை கொண்டு வரவும் முடியாது. ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை ஒரு மனிதனை தேற்றும், வழிகாட்டும். துக்கப்பட முடியாது. துக்கப்படணும் அப்படின்னா நமக்கு நம்முடைய தேவைகளுக்கெல்லாம் அன்றைக்கெல்லாம் ஒரு காரியங்கள் வேண்டுமானா ஆண்டவரிடத்துல உபவாசித்து கேட்பது வழக்கம். தாவீது கூட தன்னுடைய பிள்ளை மரித்து போன பொழுது அவன் உபவாசிக்கிறான். வியாதிப்பட்டு கிடக்கும்போது, வியாதியிலிருந்து எப்படின்னா சுகம் கொடுத்துருவாரா அப்படின்னு. ஆனா தேவன் அடித்தார். அங்கே பழைய ஏற்பாட்டு காலத்திலே அவன் செய்த தவறை உணரும்படி அந்த பிள்ளை செத்து போனது. செத்து போனதை கேள்விப்பட்ட உடனே அவன் அதுக்கப்புறம் எழுந்து குளிச்சுட்டு சாப்பிட போயிட்டான். நாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆகார சரீர பிரகாரமாக ஒருவேளை நாம் உபவாசிப்பது என்பது ஆவிக்குரிய உலகத்தை இயக்க ஆரம்பிக்கும், எளியதாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரியா இருக்கும், அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஒரு மந்தமா இருக்கும், தூக்கம் வரும், எந்த காரியங்களும் செய்ய முடியாது, பலவீனமா இருக்கும். ஆனா ஆவி அப்படி கிடையாது. ஆவி எப்பொழுதும் உற்சாகம் தான், மாம்சம் பலவீனம் தான். ஒரு வேலைகளை செய்யும் பொழுது சில காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சரீரம் சோர்ந்து போகுது. ஆனா அதுக்கு திரும்ப நம்ம சார்ஜ் பண்றோம்.
ஆனா தேவனுடைய இந்த உபவாசம் என்பது எல்லாம் தெளிவா இருக்கும்போது தேவனோடு உறவு கொண்டு அவரிடத்துல ஐக்கியமாக பேசி ஒரு நாளிலே உணவை வெறுத்து உணவு வேண்டாம் என்று புறக்கணித்தல்ல, அவரோடு இருக்க போகிற அதுவே எனக்கு உணவு என்று அவரிடத்திலே அந்த உணர்வின் அடிப்படையிலே நாம் செயல்படும் பொழுது அது நோன்பாக, அது நமக்கு ஆசீர்வாதமாக மாறும். வழக்கம் போல நீ உபவாசிக்கும் பொழுது முகவாடதெல்லாம் இருக்காத. இந்த உலகத்துல எல்லாம் அப்படித்தான் இருக்கிறாங்க, யாருக்கிட்டையும் தெரிய வேணாம் நீ உபவாசிக்கிறது, மற்றவர்களுக்கு தெரிகிற மாதிரி நீ இந்த உலகத்துல இருக்க வேண்டாம் அப்படின்லாம் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாரு. ஏற்கனவே மலை பிரசங்கத்துல நம்ம தியானித்திருக்கிறோம் அந்த காரியங்கள். அது என்னவா இருக்குதுன்னா, பழைய ஒரு பொருள்ல புது பொருளை ஆட் பண்ணா அது எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. கீஞ்சி போன துணியை வச்சு ஒரு புது துணியை வச்சு தைச்சா என்ன ஆகும்? கீஞ்ச துணியில அதிகமா வீரில் ஆயிட்டு கிழிஞ்சிட்டே இருக்கும், அது ஒட்டாது, அது ரொம்ப நாள் லைஃப் வராது. அது போலதான் வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்க தெளிவாக ஒரு நோன்பை குறித்த ஒரு தெளிவை தேவன் கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே உபவாசம் என்பது தேவன் விரும்புகின்ற, நாம் விரும்பி அதை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில அனுபவமாக மாற்றுகிற ஒரு அனுபவமே தவிர கட்டாயமாய் இருக்க வேண்டும். பசி எடுக்கு, பசி சீக்கிரமா ஒரு நாள் உபவாசம் பண்ணிட்டு மறுநாள் ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு சாப்பிடுவோம், அப்படிப்பட்ட நிலைக்காக அல்ல. ஆகவே ஒவ்வொரு நாளும் நம் ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மை ஆலோசனைகளை தேடி நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அங்கே தேவன் ஒவ்வொரு போதனைகளையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது, இந்த நோன்பை குறித்து சொல்லும் பொழுது கூட பல விஷயங்களை சொல்லுகிறார். உங்கள் நீதி ஆயக்காரர் என்பது நீதியிலும் அதிகமாக இருக்க வேண்டும். அவர்கள் வாரத்துல 2 நாள் உபவாசிக்கிறாங்க. ஆனா நாம அதை விட அதிகமா உபவாசிக்கலாம், தவறு கிடையாது. அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இது கட்டாயமாக அல்ல, செய்துதான் தீர வேண்டும் என்கிற நிலைக்கு அல்ல. உன்னதமான மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுவதற்காக வேதம் நமக்கு தரப்படும். வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள். நேரம் காலம் போகிறது தெரியாது. அப்படியே தேவ சமூகத்துல தேவனோடு உறவாடி பேசுங்கள். பேசிக்கொண்டே வேதத்தை தியானித்துக் கொண்டே வாழ்க்கையிலே சில நேரங்களை நீங்கள் ஏற்படுத்தும் பொழுது அது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் காண முடியும். அதுக்காகத்தான் நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம தியானிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு அற்புதமான வார்த்தைகள் எல்லாம் தந்திருக்கிறார். நாம் உபவாசம் பண்ணி, சில என்ன நினைக்கிறேன், நான் உபவாசம் பண்ணி இந்த காரியத்தை அடம் பிடிச்சி நான் வாங்கிடணும், உபவாசம் போட்டு ஒரு வண்டி வாங்கணும் பிரதர், ஒரு வீட்டை கட்டணும் பிரதர், இந்த வேலை கிடைச்சாகணும் பிரதர், உபவாசம் போட்டு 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 ஆண்டவரே மாத்துறது நம்ம நிலை. அப்படிலாம் கிடையாது. தேவனை மாற்றுவதில்லை, தேவனை போல நம்ம இந்த உலகத்துல வாழத்தானே உபவாசம்.
வேறு தேவனிடத்தில் ஏதாவது பிடுங்குவதற்காகவோ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே மாத்திரமல்ல, இம்மைக்காக மாத்திரமல்ல. அப்படின்னா மறுமைக்கான காரியங்களையும் நாம் முக்கியத்துவம் படுத்த வேண்டும். இம்மைக்கான காரியங்கள் நமக்கு வந்துவிடும். தேவன் கொடுத்து தான் இருக்கிறார். அது வராம இருக்கிறது நம்ம கரத்தில் தான் இருக்குது. விரும்பல, அது வரல. தாவீது கிட்ட கேட்கிறாரு, சாலமோன் கிட்ட, ஆண்டவரே நீ விரும்பினதை என்கிட்ட கேளுப்பா. ஆண்டவர்கிட்ட கேட்டா நிச்சயமா அது வந்தே தீரும். அவர் கேட்டா எப்படி கேட்கணும்னா அவர் சித்தப்படி கேட்கணும்னு யோவான்ல பார்க்கிறோம். அவர் சித்தப்படி கேட்டு அவர் எனக்கு செவி கொடுக்கிறார் என்பது அவர் மேல் வைத்திருக்கிற தைரியத்தை கொண்டு இந்த உலகத்திலே உன்னதமான மாற்றங்களை பெற்று வாழுகிற ஒரு அனுபவம் தான் அன்புக்குரியவர்களே. ஆகவே நாம் தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் நமக்கு மிக மிக ஆதாயமாக, நமக்கு ஆதரவாக, நமக்கு லாபமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை தியானிக்க தியானிக்க உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை நீங்கள் மாற்றி அமைக்க முடியும். ஆண்டவரே எங்களை குறித்த திட்டம் என்ன, தீர்மானம் என்ன என்று தேவனோடு ஒவ்வொரு நாளும் பகிர்ந்து வாழுகிற வாழ்க்கை, அவரை சார்ந்தே, அவருடைய வார்த்தையை சார்ந்தே, அவருடைய ஆலோசனைகளை சார்ந்தே நாம் வாழ பழகணும். எல்லையில்லாத மகிழ்ச்சி இந்த உலகத்தில், எல்லையில்லாத வாழ்வு தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். பழைய ஏற்பாடுகள் தான் 3ஆம் மாசம், 6ஆம் மாசம், 7ஆம் மாசம், 10ஆம் உபவாசங்கள் நிறைய மாதங்கள் நியமித்திருக்கிறாங்க. கூட்டுங்க அப்படின்னு சொல்றாரு சபைக்கு. ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துல இது கட்டாயமாய் அல்ல, நியாயப்பிரமாண முறையிலே இருக்கிறது. அந்த முறை அல்ல, அது அன்பின் பிரமாணம். இருந்தா நல்லது, உங்க உடம்புக்கு நல்லது. இருந்தா பரவாயில்ல, இருக்கக்கூடாதுன்னு எங்கேயும் சொல்லல ஆண்டவர். செய்ய வேண்டியதை செய்யுங்கப்பா. இரக்கம், அன்பு, விசுவாசம் ரொம்ப முக்கியம். அதற்கு விரோதமாய் எழும்புகிற பிரமாணம் ஒண்ணுமே கிடையாது. அன்பின் பிரமாணம் உங்க வாழ்க்கையில இயங்கணும். ஏன்னா தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவர் வார்த்தை அன்பாகவே இருக்கிறது. அன்பின் சொரூபமாக இருக்கிற அந்த தேவனை ஒவ்வொரு நாளும் நாம் அறிய அறிய உங்க அன்பு ஆட்டோமேட்டிக்கா வெளியில வந்துருங்க. ரோமர் 5:5 சொல்றாரு இல்லையா, பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு என் உள்ளத்திலே ஊற்றப்பட்டிருக்கிறது. அது என்ன பண்ணும்? என்னை ஒரு காலம் ஒரு இடத்துல வெட்கப்படுத்தாது. மற்றவர்களுக்கு முன்பாக என்ன பண்ணாது? வெட்கப்படுத்தாது, தலை நிமிர செய்யும். ஆனா சொன்ன, என் ஜனங்கள் என் துதியை சொல்லிவார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். நம்மெல்லாம் அவருடைய ஜனங்கள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய ஆசீர்வாதத்துக்குரியவர்கள் நாம், அவருடைய வாக்குத்தத்தத்துக்கு சொந்தக்காரர்கள், அவருடைய உரிமை சொத்தா நாம் தான் இருக்கிறோம். நம்மை அவர் மீட்டு கொண்டவர். நாம் அவரை விலை கொடுத்து கொடுத்து நம்மை வாங்கி இருக்கிறார். நாம் சாதாரணமானவர்கள் அல்ல. நானும் அவரும் கஷ்டப்பட்டு, நானும் கஷ்டப்பட்டு உபவாசம் பண்ணி போராடி எப்படியாவது தேவனை மாத்தி எனக்கு இதை வாங்கியே தீரணும் அப்படின்னு அடம் பிடிக்கிற வாழ்க்கை அல்ல கிறிஸ்தவம். கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் காத்திருந்து தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நிரந்தரமாக இந்த பூலோகத்துல அவருடைய ஆசீர்வாதங்கள் அது அழியாதது, மாறாதது, என்றென்றைக்கும் கூட இருந்து, இங்க மட்டும் கிடையாது, அவர் இங்கே இம்மைக்காக மாத்திரமல்ல, மறுமையிலும் நாம் அவரோடு கூட ஆளுகை செய்கிற ஒரு அனுபவம் அதுதான். அதுக்குதான் இயேசு வந்தார். இந்த உலகத்தின் வழிபாடுகள் மற்றவர்களை பார்த்து அவங்க பின்னாடி போவாதீங்க. வசனம் இருக்குதா, சத்தியம் ஓகேவா, வேத வார்த்தைகளின்படிதான் நாம் நடக்கிறோமா என்று நிதானித்து அறிந்து பகுத்தறிந்து நாம் அறிந்து கொள்ளுகிற ஒரு அனுபவம் மிக மிக அவசியம். அன்புக்குரியவர்களே, தேவனுடைய வார்த்தைகள் நம்மை ஒவ்வொரு நாளும் தேடி வந்து கொண்டே இருக்கிறது. அதை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். தாவீது சொல்லும்போது, நாள் முழுதும் அது என் தியானம், இரவும் பகலும் அதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் தடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தருவான். அதனால இன்னைக்கு நிறைய பேர் சொல்ல, நான் உபவாசம் பண்ணி இதுக்காக போராடி ஜெபிச்சேன் பிரதர், கர்த்தர் எனக்கு வழி திறந்தார் பிரதர். இதை சொல்லி சொல்லியே நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, அப்போ உபவாசம் பண்ணாதான் கொடுப்பாரு போல ஆண்டவரு. அப்படிலாம் போராடி வாங்குற வாழ்க்கை இல்லைங்க கிறிஸ்தவம். அன்பின் அடிப்படையிலே கேட்கிற எவனுக்கும் கொடுக்கிறவர். நாம் தான் சில காரியங்களை தடை பண்றோம். இது வேணாம், அது வேணாம், நான் இது இருந்தா போதும், எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும், எனக்கு இந்த தகுதி போதாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் நாம தானே ஏற்படுத்துறவங்க. தேவன் அல்ல. தேவன் அன்பாகவே இருக்கிற அவருடைய காரியங்கள் எல்லாம் நம்மை ஒவ்வொரு நாளும் தேடி வந்து கொண்டே இருக்கிறது. நாம் விழுந்து போனாலும் நம்மை தூக்கி விடுகிற தேவன், நாம் மறந்து போனாலும் நம்மை மறவாதவர், நம்மை தேடி வந்து அன்பு கூர்ந்தவர். நாம் அல்ல, அவர்தான் முந்தி அன்பு கூர்ந்தார். அதனால அவருடைய அன்பின் மிகுதியினாலே அவருடைய வார்த்தையிலே நாம் நிலைத்திருக்க, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது தவறல்ல. நோன்பு இருப்பது நல்லது. சரீரம் நல்லா இருந்தா தான் ஊழியமே செய்ய முடியும். ஆவிக்குரிய உலகத்துல கூட சரீரம் இல்லாம நம்ம எதுவுமே ஆக்டிவேஷனே பண்ண முடியாது பாருங்க. சுவர் இல்லாம சித்திரம் வரைய முடியாதுன்னுவாங்க. அதுபோல நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகளை பிடித்து வாழுகிற ஒரு அனுபவம் ரொம்ப முக்கியம். அன்புக்குரியவர்களே, please pray sister, 46 age cancer. Message போயிடுச்சிங்களே. சரி, ஜெபம் பண்ணலாம். கர்த்தர் நிச்சயமா காரியங்களை வாய்க்க செய்கிறவர் தாங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகள் கேட்கிற எவர்களுக்கும் பலிக்கும், மாற்றம் இல்லை. ஏதோ ஒரு சிஸ்டருக்கு கேன்சர்ல இருக்கிறாங்க, அவங்களுக்காக ஜெபிங்கன்னு நினைக்கிறேன். படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மெசேஜ் வரல. அன்புக்குரியவர்களை, நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கிறது.
நான் ஜெபிக்கலாம். ஜெபிக்கும் பொழுது இதை எங்களோடு கூட சேர்ந்து அந்த சகோதரிக்காக நான் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியான நாளுக்காய் நன்றி. இந்த மனமகிழ்ச்சியை விரும்பி பிரச்சனையில வியாதியில் இருக்கிற ஆண்டவரே, யாரா இருந்தாலும் உம்முடைய வார்த்தையை நீர் அனுப்பி சுகமாக்குற ஆண்டவருடைய வல்லமை இப்பொழுதே உயிர்த்தெழுந்த வல்லமை எப்பொழுது உச்சந்தலை உள்ளங்கால் வரைக்கும் ஆண்டவரே அவர்கள் விரும்புகிறபடி அவர்களுக்கு சுகம் உண்டாவதாக என்று நான் பேசுகிறேன். இந்த வார்த்தையிலே சுகம். அவர் தம் வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அழிவுக்கு விலக்கி மீட்டு நன்மையினாலும் முடிசூட்டி உன் கழுகுக்கு கழுகுகளைப் போல திரும்ப வால வயது உனக்கு உண்டாகும் என்று கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை நாங்கள் நினைக்கிறோம். எல்லா அடைக்கப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் எல்லா வேதனைகளும் வெளியேறு என்று கட்டளையிடுகிறேன் இயேசுவின் நாமத்தில். இனி இராதே என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். சுகம் ஆளுகை செய்யட்டும், பலன் ஆளுகை செய்யட்டும். ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டு கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் உண்டாகட்டும். விசேஷமாய் விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் பலிக்கட்டும். சுகம் அளிக்கிற ஆண்டவருடைய வல்லமை இந்த ஆன்லைன்ல கூட ஆண்டவரை இதை பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு புதிய மாற்றங்கள் உண்டாகட்டும். வழிகள் திறக்கப்படுவதாக, முக்காடு விலகு, மனம் திரும்புதல் உண்டாவதாக. இந்த வார்த்தை நாங்கள் அனுப்புகிறோம் அப்பா. இன்றைய ரட்சணை இந்த அனுக்கிரக கடமை சொன்னீரே, உம்முடைய வார்த்தையின் வல்லமைகள் வெளிப்படுவதாக. நீர் மகிமைப்படும், உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த வாழ வைக்கின்ற ஊழியத்தில் ஆண்டவரே, நாங்கள் ஏதோ ஆதாயத்துக்காக அல்ல ஆண்டவரே, உம்முடைய அன்பு வெளிப்பட வேண்டும். உம்முடைய வார்த்தையின் வல்லமையில் மக்கள் ருசி பார்க்க வேண்டும். அந்த நோக்கத்துக்காக கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு பெற்றுக்கொள்ளுகிற அனுபவங்கள் உண்டாகட்டும் பா. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் ஐயா. எங்கள் ஜெபங்களுக்கு கேட்டு எங்களுக்கு பதில் கொடுத்து எங்களுக்கு விடுதலையை வழங்கினதற்காக கூட நாங்கள் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து பெரிய காரியங்கள் செய்யுங்க. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து உம்முடைய கிருபை தொடர்ந்து நடத்துவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். திரும்ப ஒரு மெசேஜ் வந்து போயிடுச்சு, பரவாயில்ல. கர்த்தர் நல்லவர். மீண்டும் நாம் நாளை சந்திக்கலாம். Bless you all. Thank you. ஏன்னு தெரியல.